ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி. பி. பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் தூது. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தாவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பு அறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றி அமையாத மூன்று. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றின் செறிவுடையான் செல்க வினைக்கு. தொகச்சொல்லித் தூவாத நீக்கின் நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. கற்றுக்கண் நஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தான் தக்கது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பாம் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சோரா வன்கணவன். இறுதி பயப்பினும் எஞ்சாத இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. ஓம் சக்தி. நன்றி.